டெய்லியும் லவ் you சொல்லாமல் இருக்க மாட்டோம். நாங்கள் சைல்டிஷாக ஏதாச்சும் இப்படிலாம் அடிச்சுட்டு நாங்கள் ஒரு எங்களோட லவ்வை வேறு விதமாக பரிமாறிக்குவோம். அது வாரத்தில் ஒரு நாள் அப்படிலாம் இருக்கா சார், டெய்லியுமே நடக்கும். அதெல்லாம் எவ்வளவோ மிஸ் பண்ணுறேன் சார். பயங்கர மன உடைச்சல் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி எனக்குள்ளேயே நான் ரொம்ப பைத்தியக்காரியாட்டம் சுற்றிட்டு இருக்கேன் சார் கொஞ்ச நாளாக. எல்லாருக்கும் சொல்லுவாங்க நாத்தனார்னால சண்டை வரும், மாமியார்னால சண்டை வரும், மனுஷங்களால சண்டை வந்து அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம் சார். உயிரே இல்லாத ஒரு பொருள்னால ஒருத்தவங்களுக்கு சண்டை வந்துச்சுன்னா அப்புறம் என்ன லைஃப் சார் அது? உயிரே உயிரே இல்லாத அந்த லேப்டாப்பு, உயிரே இல்லாத ஃபோனு, இதனால ஒருத்தவங்களுக்குள்ள சண்டை வருது சார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நாங்களும் அதுலேருந்து வெளியில் வரணும்னு தான் பார்க்குறோம். பட் அந்த வேகத்தில் ஓட ஆரம்பித்தது இப்போ எங்களால் நிப்பாட்ட முடியல. ஸோ அதுக்காக அதுக்கான கமிட்மெண்ட்ஸும் அதை பின்னாடி எங்களை துரத்துற வேறு வழி இல்லாத காரணத்தினால ஓட தான் செய்கிறோம். எங்களுக்கும் உணர தெரியுது, உணர்றோம் இது நம்ம பண்ணுற தப்பு.
சார் அந்த உணர்வு அந்த உணர்வை நீங்கள் காட்டுங்க சார். நீங்கள் எந்திரிச்சு வாங்கம்மா. நீங்கள் முதல்ல அவங்களுக்கு எந்திரிச்சு வந்து ஒரு ஹக் கொடுங்க. நீங்கள் வாங்க.
சரி, ஏற்கனவே எதுவும் பேசிட்டீங்களா சார் அவள்கிட்ட?
ஆ
ஏற்கனவே அவள் ஏன்னா ஏதாவது ரொம்ப சண்டை போட்டக்கப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா, இனி ஒரு தடவை ஹக்பாவது பண்ணியிருக்கேன் பண்ணியிருந்தீங்கன்னா நான் பேசாமல் காமாக இருப்பேன்ல அப்படின்னு நிறைய தடவை சொல்லுவா. அதை ஏற்கனவே எதுவும் நீங்கள் ஏதோ பேசிட்டீங்களா அப்படின்றதுனால கேட்குறேன்.
ஓ அப்படியா? இது அப்படி ஒன்றும் நடக்கல சார். தங்கச்சி பேசுறது அண்ணனுக்கு கேட்டுருச்சு சார். வாங்க சார்.
என்னை ஈஸியாக ஏமாத்திடலாம் சார். ஈஸியாக ஏமாற்றி அவர் வேலை அவர் பிடிச்ச வேலையவே பார்க்கலாம் சார். அந்த ஏமாத்த கூட தெரியல சார்.
இதை விட ஒரு மனைவி ஒரு ஹஸ்பண்டை ச என்னை ஏமாத்தவே தெரியும், நல்லா என்னை ஏமாத்த.